காவியம் பாடவா காதலே. ஆனந்த், உங்க அம்மா பண்ற ஒண்ணும் சரியில்லை ஆனந்த். எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காவே. எங்க அத்தை வீடு பால் காய்ப்புக்கு நான் போகாம எப்படி? இனி போக கூடாது, யாரும் போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காவே. இதெல்லாம் சரியில்லை சொல்லிவிட்டேன்.
என்னாச்சு சரோ, என்ன பிரச்சனை?
இப்ப நான் என்ன சொன்னேன், காதுல வாங்குனீங்களா இல்லையா? எங்க அத்தை இன்னைக்கு போன் பண்ணாவ, மீனா சித்திக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காவலாம். அந்த வீடு வார புதன்கிழமை பால் காய்ப்பு, அதுக்கு எல்லாரும் வாங்கன்னு சொன்னவ ஆனந்த். நானும் சரி சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு உங்க அம்மாட்ட போன் கொடுக்க சொன்னா உங்க அம்மையும் பேசினவ. அவிட்ட மட்டும் சரி சரின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட போக கூடாதுன்னு சொல்லியவ ஆனந்த். அந்த குழந்தைய இருந்த அவளையும் போக கூடாதுன்னு சொல்லியவ. சரி, அவளை கூட போக கூடாதுன்னு சொல்லிட்டு போட்டோம், என்ன எப்படி போக கூடாதுன்னு சொல்லலாம்? எனக்கு என்ன ஆயிரம் சொந்தமா இருக்கு? இருக்கதே ஒரே ஒரு சொந்தம். அவ வீட்டுல ஏதாவது விசேஷம் வந்தாதான் இனி கூப்பிடியாவ. அதுக்கும் போக கூடாதுன்னு கட்டுப்படுத்தினா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நல்லா இல்ல ஆனந்த். உங்க அம்மாட்ட போய் கேளுங்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல.
சரோ, எங்க அம்மா ஏதோ கோவத்துல சொல்லிருப்பா. போற அன்னைக்கு நான் பேசி பாத்துக்கிடுவோம்.
போற அன்னைக்கு தானே உங்க அம்மா அப்படியே விட்டுட்டு தானே அடுத்த வேலை பாப்பாவே. ஏன் போனோம் எதுக்கு போனோம்னு சொல்லி ஒரே சண்டைக்கு வருவாவே. எப்படி போக விடாம தடுக்கலான்னு தான் பாப்பாவே. அதனால தான் நான் இப்ப உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், போய் கேளுங்க. நான் சரோ கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
சரோ, இப்பவே போய் போயிட்டு வரேன்னு எப்படி சொல்ல முடியும்? போற அன்னைக்கு நாங்க போறோம்னு சொல்லிக்கிடுவோம். அதுக்கு எங்க அம்மா ஏதாவது சொன்னா நான் பேசிக்கிட்டேன்.
ஆனந்த், உங்க அம்மா ஒண்ணு சொன்னா உங்களால தட்ட முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவ சொன்னோடனே தலையாட்டி போமாமே, தலையாட்டிட்டு என்னை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவிய. அதெல்லாம் சரி வராது, இப்பயே போய் பேசுங்க.
சரோ, இப்பவே பேசுறது சரி இருக்காது சரோ. இன்னும் கொஞ்சம் தான் எங்க அம்மா கோவப்படுவா, பிரச்சனை தான் பெருசாகும். அதனால புதன்கிழமை கிளம்பும் போது நான் சொல்லிக்கிட்டேன். கண்டிப்பா நான் உன்னைய கூட்டிட்டு போனா சரிதானே?
எனக்கு நம்பிக்கை இல்ல ஆனந்த். உங்க அம்மாட்ட இப்பவே நீங்க ஒரு வார்த்தையா சொல்றிய, நான் அந்த மாதிரி என் பொண்டாட்டிய கூட்டிட்டு அவ வீட்டு விசேஷத்துக்கு போவேன்னு சொல்லுங்க. உங்க அம்மா காதுல இப்பவே போட்டு வைங்க. இல்லனா போக விட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது.
சரோ, இந்த நேரத்துல இப்போ சொல்லணும்னு அவசியமா? சண்டை தான் வரும் சரோ.
இந்த வீட்டுக்குள்ள சண்டை வரலன்னா தான் அதிசயம். சண்டை வந்தாலும் பரவாயில்ல, போய் சொல்லி வைங்க. இல்லனா இன்னைக்கு போக விடாம மறைச்சிட்டு நிப்பாவ. போங்க ஆனந்த், நான் தான் சொல்றேன்ல. எங்க அத்தை உங்க அம்மா அப்பா எல்லாரும் தான் சேர்த்து கூப்பிட்டாவ. அந்த குழந்தையும் தான் வரைக்கும் ஆசைப்படி அவளையும் தான் சேர்த்து கூட்டிட்டு போனோம். வேணும்னா அதையும் சேர்த்து சொல்லுங்க.
சரோ,
போங்க நீ.
சரி போறேம்மா.
எப்ப இவரே நம்ம சொல்லிதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்காரு. இவ்வளவு நேரம் கத்து கத்துன்னு கத்துன்னு பார்த்தா போறாரு. வேற அம்மா எப்படி இருப்பாவே? போக கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லட்டும், அதுக்கு பிறகுதான் இருக்கு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சொந்தம், அதையும் போக்குவரத்து இல்லாம பண்ணிடலான்னு பார்க்காவ. அதுக்குள்ள நான் விட மாட்டேன். எங்க அத்தை எனக்கு எப்போ வேணும். நான் போவேன், கண்டிப்பா போவேன்.
ஏங்க உங்க அம்மா எதுக்குங்க இப்படி இருக்காவ? யார் என்ன கூப்பிட்டாலும் எங்கேயும் போக கூடாதுன்னு என்னைய மறைச்சி வைக்காவல எதுக்கு?
என்னாச்சு குழந்தை?
என்ன ஆச்சா? இன்னைக்கு சர அத்தர்காவல அவிய போன் போட்டாவ. அதாங்க இந்த கில்காம்பட்டி அவிய நாத்தனாருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காவலாம். அந்த வீட்டுக்கு பால் காய்ப்பான் புதன்கிழமை, அதுக்கு வாங்கன்னு போன் போட்டவங்க. எனக்கு கூட அவியல ரொம்ப பிடிக்கும். அதனால நம்மளுக்கு சொந்தக்காரவி தானே சரோஜா, நம்மளுக்கு சொந்தம்னா அவியலும் சொந்தம் தானே. போலான்னு ஆசைப்படக்குள்ள உங்க அம்மா போகக்கூடாதுன்ட்டவங்க. அவிய எனக்காக டிஃபன்லாம் மாத்திரேன், நல்ல நல்ல டிஃபன்லாம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காவ தெரியுமா? உங்க அம்மா என்னடான்னா அங்க போகக்கூடாதுங்க அவ.
குழந்தை டிஃபன்லாம் ஒரு விஷயமா? எங்க அம்மா போக வேண்டாம்னு சொன்னா விடு குழந்தை. வேணும்னா உனக்கு பிடிச்சதை வீட்லயே செஞ்சு சாப்பிடு.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டி இருந்தேன்ல, அந்த வீட்டுக்கு கூட நம்ம பால் காய்ச்சுமேங்க. அந்த பால் காய்ப்புக்கு யார் வந்தா?
யார் வந்தா குழந்தை?
அது கூட மறந்து போச்சா? அந்த கில்காம்பட்டிக்காரவி தான் வந்தாவ.
குழந்தை அது ஒரு வீடு, அதுக்கு பால் காய்ச்சதெல்லாம் நீ பெருசா பேசாத குழந்தை. அவங்க அப்ப பக்கத்து வீட்டுல இருந்ததுனால நம்ம வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு போனாங்க, அவ்வளவுதான்.
என்னங்க அவ்வளவுதான் இவ்வளவுதாங்கிறிய? வந்தவளா இல்லையா? அதே ஒரு வீடுன்னு மதிச்சு
சரி குழந்தை, இப்ப அதுக்கு என்ன?
அவிய அந்த வீட்டையே வீடுன்னு மதிச்சு நான் கூப்பிட்டதுனால வந்திருக்காவ பால் காய்ப்புக்கு. ஆனா அவிய பல லட்சம் கொடுத்து வீடு வாங்கியிருக்காவ. அந்த வீட்டுக்கு என்னை கூப்பிட்டுருக்கா, நான் போவேன்னா எப்படிங்க? அவிய என்னை பத்தி என்ன நினைப்பாவ? இல்ல உங்களை பத்தி தான் என்ன நினைப்பாவ? உங்க அம்மைய பத்தி தான் என்ன நினைப்பாவ? நீங்களே சொல்லுங்க.
குழந்தை இப்ப என்ன என்ன பண்ண சொல்றா?
நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. நான் அந்த பால் காய்ப்பு வீட்டுக்கு போயே ஆகணும். முடிஞ்சா நீங்களே என் கூட வாங்க, வரலன்னா நான் மட்டுமாவது போயிட்டு வரேன். அதுக்கு உங்க அம்மா சம்மதிக்கணும். நீங்க அவியிட்ட சம்மதத்தை வாங்கி தரணும். அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
குழந்தை எங்க அம்மா தான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, மறுபடியும் போய் நின்னு கேட்டா என்ன நினைப்பாவ? வேண்டாம் குழந்தை வீடு.
அப்படிலாம் விட முடியாதுங்க. நான் பால் காய்ப்பு வீட்டுக்கு போயே தீரணும். நீங்க தான் உங்க அம்மாட்ட சம்மதம் வாங்கி தரணும். போங்க, உங்க அம்மாட்ட போய் பேசிட்டு வாங்க.
குழந்தை நீ எங்க அம்மாட்ட கேட்டு பார்க்க வேண்டியதானே? போன்னு சொன்னா போ, இல்ல போக வேண்டாம்னு சொன்னா வீட்டுல இரு. இதுக்கு எதுக்கு என்னைய போய் கேளு கேளுங்க.
உங்க அம்மா தான் இனி போக வேண்டாம்னு சொல்லிட்டாப்ல. அதுக்கு தானே இப்ப உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவகிட்ட போய் நான் என்னத்தை கேட்க சொல்றிய? நீங்க தான் இதுக்கு மேல கேட்டாகணும். போங்க, உங்க அம்மாட்ட போய் பேசுங்க.
குழந்தை எங்க அம்மையை பத்தி உனக்கு தெரியாதா? சின்ன விஷயத்துக்கே பெருசா பேசுவாங்க. இந்த விஷயத்துக்கு ஏற்கனவே உங்ககிட்ட போக கூடாதுன்னு சொல்லியாச்சு. மறுபடியும் நான் போய் கேட்டா பெரிய பிரச்சனையாகும் குழந்தை. நான் சொல்றது கேளு, இந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம். அவங்க வீட்டுல வேற ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன் வச்சு அதுக்கு வேணா போலாம். நீ எதுக்கு இப்போ அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு இவ்வளவு ஆசைப்படுறா?
ஏங்க நான் இப்ப இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்? அவிய நம்ம வீட்டு பால் காய்ப்புக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொண்டு போய் மொய் கொடுக்கல எப்படி? ஒரு கவர்ல போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் மொய் தாங்க, போய் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வந்துரு.
குழந்தை விளாடுறியா?
நான் சீரியஸா தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன். போய் அத்தைட்ட பேசுங்க போங்க. நான் போறதுக்கு சம்மதம் வாங்கி தாங்கங்க. இல்லைன்னா நீங்களும் என் கூட வாங்க. போங்கங்க பிளீஸுங்க, உங்க அம்மாட்ட போய் பேசுங்க.
குழந்தை
இதுக்கு மேல உங்களை தள்ளி தான் விடணும். வாங்க போவோம்.
ஹலோ மம்மி, பிரியங்கம்மா என்னம்மா எப்படி இருக்க? மம்மி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் உங்களுக்கு நான் கால் பண்ணேன் மம்மி. எனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? என்னாச்சு பிரியங்கா, அந்த செல்லம்மா மறுபடியும் வந்தாலோ? அது இல்ல மம்மி, என் புருஷன் இருக்கான்ல, அவனோட அப்பா இருக்காரு பாரு. பிரியங்கா உன் மாமனார்னு சொல்லுமா, இல்லனா மாமான்னு சொல்லு. எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்கா? அங்க யார் காதுலயாவது விழுந்தா என்ன நினைப்பாவே? அவைய கிட்ட உன்னைய நல்ல பேர் தானே வாங்க சொல்லியிருக்க பிரியங்கா, நீ இப்படி பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மம்மி சொல்றத ஃபுல்லா கேளுங்க மம்மி, அப்புறம் நீங்களே எல்லார் மேலயும் கோவப்படுவீங்க. இந்த வீட்ல மீனான்னு ஒரு லேடி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மறுபடியும் அவங்க அண்ணன் புதுசா ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டாங்களாம். ஐயோ பிரியங்கம்மா என்னம்மா சொல்றா? ஆமா மம்மி, எனக்கு இந்த விஷயம் இன்னைக்கு தான் தெரியும். அதுவும் எப்படி தெரியுமா? அதான் சொன்னீங்க என் மாமனாரு, அவரு டாடி கிட்ட போன் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. அப்பதான் நான் இந்த விஷயத்தையே காதுல கேட்டேன். புதுசா வீடு வாங்கி கொடுத்திருக்காரா மம்மி, வர புதன்கிழமை அந்த வீட்டுக்கு கிரக பிரவேசமா. என்ன சொல்ற பிரியங்கா, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, நீ முன்னக்கூட்டியே என்கிட்ட ஏன் சொல்லல? நீ அந்த வீட்ல தானே இருக்க, வீடு வாங்குறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது தடுத்திருக்க வேண்டாமா? மம்மி இந்த ஃபேமிலி தான் என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லவே மாட்டேங்குதே. ஏன் என் புருஷன் கூட இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை மம்மி. எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட இந்த விஷயத்தை மறைச்சிருக்காங்க வேணும்னே. இன்னைக்கு டாடி கிட்ட அவர் போன் பண்ணி பேசும்போது தான் நானே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சேன். பயங்கரமா புடிச்சு எல்லாரையும் திட்டிட்டேன் மம்மி, ரொம்பவே சண்டை போட்டுட்டேன். அந்த வீட்டை எனக்கும் என் புருஷனுக்கும் எழுதிட்டாங்கன்னு கேட்டுட்டேன். ஆனா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மம்மி. நான் விடுவேனா? நான் அவங்கள வார்ன் பண்ணிருக்கேன். அவங்க மட்டும் பால் காய்ப்பு வைக்கட்டும் மம்மி, அதுக்கப்புறம் நானும் என் புருஷனும் தான் அந்த வீட்டுல போய் இருக்க போறோம். அந்த மீனா லேடிய அந்த வீட்டை விட்டே நான் துரத்தி விட்டுருவேன். அந்த லேடி உங்க கூட இந்த வீட்டுல கிடக்க வேண்டியதானே? அதுக்கு எதுக்கு மம்மி தனி வீடு? எனக்கு என்னவோ டாடி உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பாக்குறாங்கன்னு தோணுது. பிரியங்கம்மா அதுக்கு தாம்மா, அதுக்கு தான் எல்லாரும் பாடுபடியாவே. உங்க அப்பா என் கூட இருக்காவல்ல, அதே அவியல்களுக்கு பிடிக்கல. வீட்டுக்கே வந்து அந்த சவால் விட்டுட்டு போனாரே, என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சு அவ கூட வாழ வைப்பாராம். அதுவும் எதிர்த்து வீட்டை வாங்கி அங்க ஒரு தங்கச்சியை வாழ வைக்க சொல்லி சவால் விட்டாரு. இப்ப எங்க போய் வீடு வாங்கியிருக்காருன்னு தெரியலையே. மம்மி அந்த வீடு தான் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அவங்க பேசிட்டு இருந்தது அப்படிதான் புரிஞ்சுது மம்மி. என்னது இந்த வீட்டை வாங்கினாங்களா? நான் இந்த வீட்டை ஓனர்ட்ட விற்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேனே. என்னன்னு தெரியல மம்மி, நீங்க விசாரிச்சுக்கோங்க. டாடிக்கான எல்லா விஷயமும் தெரியும். வர புதன்கிழமை பால் காய்ப்பு வச்சிருக்காங்க மம்மி. பாலா காய்க்காம பாலு. உங்க அப்பனை இன்னைக்கு கஞ்சா காய்ச்சி டம்ளர்ல ஊத்தி கலக்கிறேன். எப்படிப்பட்ட மனுஷன் எனக்கு புருஷனா வந்து வாச்சிருக்காரு பாரு. ஒரு விஷயம் என்கிட்ட சொல்றது கிடையாது. எதுக்குதான் அவனா உயிரே விடுறாருன்னு தெரியல. இந்த மனுஷனை இத்தனை வயசுக்கு மேல அடிச்சும் திருத்த முடியல. மம்மி கோபப்படாதீங்க மம்மி. நீங்க தனியா இருந்தா வேலைக்கு ஆகாது. மாமாவையும் மாமா ஃபேமிலியையும் சப்போர்ட் கூப்பிடுங்க. அப்பதான் டாடி உங்க கூட இருப்பாங்க மம்மி. இல்லனா இவங்க மிரட்டுற மிரட்டுக்கு அங்க போயிருவாங்க. ஆமா உங்க அப்பா போவாரு. நான் இனி சும்மா விட்டுட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
இதுக்கு முன்னாடி வேணா நான் விட்டுருக்கலாம், இனி நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். காலை எடுத்து உங்க அப்பா வெளியே வைக்கட்டுமே, அதுக்கு வேற இந்த ராசாத்தி யாருன்னு அவருக்கு தெரியும். ஓகே மம்மி, நான் போனை வைக்கிறேன், நீங்க அங்க எல்லாத்தையும் பாத்துக்கோங்க. நானும் இந்த பால் கைப்பை எப்படியெல்லாம் தடுக்கலாம்னு யோசிக்கிறேன் மம்மி. உன் புருஷனை உன் கைக்குள்ள போட்டு வைனா நீ மக்கு மட சாம்பிராணி மாதிரியே இரு. அவரை மட்டும் கைக்குள்ள போட்டிருந்தா இந்த விஷயம் நம்மளுக்கு அப்பயே தெரிய வந்திருக்கும். நம்மளும் உஷாரா அப்பவே இதெல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கலாம். எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து சொல்லு. ஏதாவது பண்ணு பிரியங்கா. நீ தான் அந்த வீட்டுல அவியலுக்கு பக்கத்துலயே இருக்க. இந்த பால் கைப்பை எப்படியா தடுத்து நிறுத்த பாரு. இது மட்டும் நடக்கவே கூடாது. Okay mummy. அப்படியே இது நடந்துட்டாலும் டாடி மட்டும் உங்களை விட்டு போக முடியாத மாதிரி ஏதாவது பண்ணுங்க மம்மி. டாடியை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. நான் விட்டு கொடுக்க மாட்டேன் பிரியங்கா. இதுக்கு மேல அவர் என்னை விட்டு போய் பார்க்கட்டுமே, அப்பதான் அவருக்கு தெரியும் நான் யாருன்னு. நீ முதல்ல போனவை அவரை கூப்பிட்டு என்னன்னு கேட்டுட்டு. யோ புருஷா, வாங்க.
புருஷாவா? என்ன புதுசா இருக்குது?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க சொல்லலனா எனக்கு எதுவுமே தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
என்னாச்சு ராசத்தி? ஏதோ கனவு கினவு கண்டியோ? திடீர்னு கூப்பிட்டு வச்சு ஏசிட்டு இருக்கா?
நடிக்காதங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரியே நாடகம் போடாதங்க. அவ அண்ணே அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காராமே, அப்படியா?
ஐயோ, இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது? இதுக்குதான் அப்படி பத்திரக்காளி மாதிரி ஆடியாலோ? என்னத்த சொல்ல தெரியும் சொல்லலாமா, தெரியாதுன்னு சொல்லலாமா?
பேய் முடி முழிக்கிறீங்களே எதுக்கு? உண்மையை சொல்லுங்க, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன சொல்ற ராசாத்தி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
நடிக்காதங்க. அந்த மீனோட அண்ணனே உங்களுக்கு போன் போட்டு சொன்னாராம்ல, என்ன ஏமாத்துறீங்களோ?
ஐயோ, இந்த விஷயமா தெரிஞ்சிருக்கு. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? ராசாத்தி, இந்த விஷயத்தான் அவர் சொன்னாரோ? நான் சரியா காதுல வாங்கலமா.
ஆமா, வாங்காம இருந்திருப்பிய. உமரை பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நாடகம் போடாதங்க. இங்க பாருங்க, நீங்க அந்த பால் கைப்புக்கு போக கூடாது, அந்த வீட்டு பக்கமா போக கூடாது. அங்க போய் அவகிட்ட பேசி இருந்திய நான் பார்த்தேன், அதோட உங்க கதை முடிஞ்சு.